சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் காவலர்களுக்கான பதவிநிலை உயர்வு ஆணை மற்றும் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் பணி நியமன ஆணைகளை வழங்கி வருகிறார். அதனை பார்க்கலாம்.
யுனானி உதவி மருத்துவ அலுவலர், 53 யோகா மற்றும் இயற்கை உதவி மருத்துவ அலுவலர்கள் மற்றும் விரிவுரையாளர்கள்
என மொத்தம் 115 மருத்துவர்களுக்கும், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் மருத்துவம் ஊரக நலப்பணி இயக்ககத்தின் கீழ் பணிபுரிந்துள்ள 57 சுருக்கெழுத்து தட்டச்சர்கள் என மொத்தம் 172 நபர்களுக்கும் பணி நியமன ஆணைகளை வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்திய மருத்துவம் மற்றும் ஓமியோபதி துறை உதவி மருத்துவ அலுவலர்கள் மருத்துவர் பூரணி, சித்தா மருத்துவம். மருத்துவர் பிரியா, சித்தா.
மேலும் தகவலை செய்தியாளர் தாயுமானவன் வழங்க கேட்கலாம். தாயுமானவன் வணக்கம், மேலும் தகவல்களை சொல்லுங்க.
காவல்துறை மற்றும் மருத்துவ துறையில தற்போது பல்வேறு நபர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் MK Stalin அவர்கள் வழங்கி வரக்கூடிய காட்சிகளை நாம பார்த்து வருகிறோம். குறிப்பா காவல்துறையில 2 ஆண்டு இரண்டாம் நிலை காவலர்கள் 10 வருடம் பணிபுரிந்தால் அவர்களை முதல் நிலை காவலராகவும், முதல்நிலை காவலர்கள் 5 வருடம் பணிபுரிந்தால் தலைமை காவலராகவும், தலைமை காவலர்கள் 10 வருடம் பணிபுரிந்தால் சிறப்பு சார்பு ஆய்வாளராகவும் பதவி உயர்வு வழங்கப்படுவது என்பது வழக்கமாக இருந்து வந்தது. இந்த நிலைதான் அண்மையில் நடைபெற்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் முதலமைச்சருடைய மானிய கோரிக்கையின் போது அறிவிப்பின் அடிப்படையில முதல்நிலை காவலர் 3 ஆண்டு பணிபுரிந்தால் தலைமை காவலராகவும், தொடர்ந்து 10 வருடம் பணிபுரிந்தால் சிறப்பு சார்பு நிலை ஆய்வாளராகவும் பணி உயர்வு வழங்கப்படும் என அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருந்தது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் இன்றைய தினம் 21 முதல்நிலை காவலர்களுக்கு தலைமை காவலர்களாக பதவி உயர்வினை முதலமைச்சர் MK Stalin அவர்கள் வழங்கி வருகிறார். மேலும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய காவலர்களுக்கு இந்த பணி வாய்ப்பின் அடிப்படையில பதவி உயர்வு என்பது இனி வரும் நாட்கள்ல வழங்கப்பட இருக்கிறது. அது மட்டுமல்லாம மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் 59 சித்தா உதவி மருத்துவ அலுவலர், 53 யோகா மற்றும் இயற்கை மருத்துவ விரிவுரையாளர்கள், அதேபோல் TNPSC மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 57 சுருக்கெழுத்து தட்டச்சர்கள் உட்பட 172 நபர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் MK Stalin அவர்கள் மருத்துவத்துறையின் சார்பில் வழங்கி வருகிறார். இந்த நிகழ்ச்சியில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் இதை சார்ந்த அதிகாரிகளும், இதேபோல் காவல்துறை DGP Shankar Jiwal, Chennai மாநகர காவல்துறை ஆணையர் அருண் ஆகியோர் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகளும் பங்கேற்றிருப்பதை பார்க்க முடிகிறது.
தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.